வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றி சின்ன தகவல் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நான் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். குழந்தை வந்து கீழே விளையாடின்னு இருக்கான். அவனோட வாய்ஸ் கேட்கறதுனால நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். நானும் அவரும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க கிடையாது. வேறு வேறு சமூகத்தை சேர்ந்ததுனால அவங்க வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆனால் அவர் வந்து இல்லை அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஃபைட் பண்ணி தான் நாங்கள் கல்யாணமே பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவர் வீட்டில் போயிட்டு சொன்னார், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுடைய எந்த ஒரு தொடர்புலையும் இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு நாங்கள் வீ அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகவும் இல்லை. நாங்கள் தனியாக தான் இருந்தோம். நாங்கள் எங்களுக்கு கல்யாணம் ஆகி வந்து இந்த வருஷத்தோடு சேர்த்தா பதினாலு வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து இவ்வளோ நாள் நாங்கள் தனியாக தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் இந்த வீட்டுக்கே நாங்கள் வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு அதனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க எங்களை. இந்த வீட்டை விட்டு போங்க, வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இங்கே வந்து வந்து குழந்தைய ஸ்கூலில் சேர்த்ததுனால நாங்கள் காலி டக்குன்னு காலி பண்ணவும் முடியாது. அதனால் ரொம்ப டார்ச்சர், வீடு காலி பண்ணுங்க, அட்வான்ஸ் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, வாடகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இந்த வீட்டில் நாங்கள் சும்மாவும் கிடையாது. நாங்கள் வந்து இந்த வீட்டை ரெண்ட்டுக்கு விட்டால் எவ்வளோ வாடகை வருமோ அந்த காசு கொடுத்து தான் நாங்கள் இந்த வீட்டில் இருந்தோம். ஆனாலும் எங்களை விடலை, டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த வீட்டில் இருப்பேன், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அதனால் இவன் காலி பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நாங்கள் காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வீட்டை வந்து விற்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது நான் வந்து வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஆள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, எனக்காக நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த வீட்டை வந்து விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நாங்களும் கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் தனியாக இருந்தோம். கடைசியில் அவர் வந்து அக்காவுக்கு தங்கச்சி கல்யாணம் ஆகிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும், நம்ம அப்பா அம்மா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த வீட்டுக்கே வந்தோம். ஆனால் வந்ததுலேருந்து எங்களை டார்ச்சர் தான் பண்ணிகிட்ருக்காங்க, காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் காலி பண்ணுறதுக்கு ரொம்ப தயாராகிட்டோம். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.